வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 21 ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் தெற்கு பகுதியிலும் உயரழுத்தம். நிலநடுக்கோட்டிலே ஒரு மெலிந்த காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடலிலே, அரபிக்கடலிலே மெலிந்த காற்று சுழற்சி, மேற்கத்திய இடையூறு பாகிஸ்தான் எல்லையோரத்திலே, கர்நாடகா மற்றும் கேரளா எல்லையோர பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கூடிய மெலிந்த சுழற்சி மற்றும் கிழக்கு காற்று குவிதல் காரணமாக கர்நாடக எல்லையோர மற்றும் கேரள எல்லையோரத்தில் ஆங்காங்கே மழை பொழிவு. கர்நாடக எல்லையோரத்தை பொறுத்த வரைக்கும் தாளவாடியில் 4வது நாளாக மழை. இன்றைக்கு காற்றுடன் கூடிய கனமழை பொழிவு தாளவாடியில் பொழிந்தது. வாழை மரங்கள் சேதம் என தகவல். மேலும் கேரளாவிலே ஆங்காங்கே நல்ல மழை பொழிவு கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கடந்த 24 மணி நேரத்தில் சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 3 சென்டிமீட்டர், தாளவாடி ஈரோடு மாவட்டம் 2 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையார் 1 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் கேரளாவிலே கர்நாடகாவிலே நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. 13 சென்டிமீட்டர் வரைக்கும் கர்நாடகாவில், வடக்கு கர்நாடகாவில் மழை பொழிந்திருப்பதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் கர்நாடகாவின் வடக்கு மற்றும் வடக்கு மத்திய பகுதி, கடலோர பகுதியெல்லாம் இடிமழை பொழிவு கொடுத்து வரும் நிலையில் கேரளாவின் கடலோர பகுதிகளிலையும் மழை தொடரும். தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பொழிவு நேற்று போல், அதாவது கன்னியாகுமரியில் பொழிந்தது போல, சோலையாறில் பொழிந்தது போல, சுருளக்கோடு கன்னியாகுமரியில் பொழிந்தது போல, ஈரோடு தாளவாடியில் கடந்த 3-4 நாட்களாக மாலை இரவிலே வந்து பெய்வது போல தொடர்ந்து கொண்டிருக்கும். இந்த மழை பொழிவு 3ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் தேதி வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். இதை விட கூடுதலாக வாய்ப்பில்லை. வங்கக்கடலோரம், குறிப்பாக டெல்டாவின் தெற்கு பகுதி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள வங்கக்கடலோரத்தில் அதிகாலையில், அதாவது கடல் காற்றும் தரை வெப்பக்காற்றும் இணையும் நேரத்தில், அதிகாலை நேரத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து கடுமையான ஒரு மழை பொழிவது போன்ற ஒரு வானிலையை ஏற்படுத்துமே தவிர, அதிகாலை காலை நேரங்களில் இந்த மேகமூட்டம் ஒரு சில இடங்களில் மட்டும் தூறலை கொடுக்கலாம் தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. அதாவது வங்கக்கடலோரம் தெற்கு டெல்டா முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள நேர பகுதியில் அதிகாலை காலை நேரத்தில் கருமேகம் சூழும், ஒரு சில இடங்களில் தூறலாம். கேரளா மற்றும் கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழை கர்நாடகாவின், அதாவது ஈரோடு மாவட்ட எல்லைப்பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட எல்லைப்பகுதி மற்றும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கேரள எல்லையோர பகுதியில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கலாம். இது ஒரு பெரிய மழைப்பொழிவை 3ஆம் தேதி வரை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இதே பகுதியில் அறிவிக்கப்பட்ட பகுதியில் மழை ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். வங்கக்கடலில் முதல் வாரத்தின் பின்பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி மண்டலமாக மாறி ஒரு புயலாக மாறி ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும் என்று ஏற்கனவே பல மாதங்களாக அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில் கிட்டத்தட்ட அது மே மாத முதல் வாரத்தின் பின்பகுதி, அதாவது 7 தேதியிலிருந்து 15 தேதிக்குள் இடைப்பட்ட நாட்களிலே அந்த நிகழ்வு உருவாகி வடக்கு நோக்கி பயணிக்கும். அந்த நாட்களிலே நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழைப்பொழிவை கொடுக்கும். இல்லாவிட்டால் மேற்கு காற்று கிழக்கு நோக்கி திரும்ப தொடங்கி வங்கக்கடலோரம் வெப்ப அலையை கூட்டும். அதாவது வங்கக்கடலோரத்திற்கு தற்பொழுது குளிர்ந்த ஒரு உள்ளே செல்ல செல்லதான் வெப்பம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் வங்கக்கடலோரம் 100 டிகிரிக்குள் தான் இருக்கிறது. வங்கக்கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கு 100 டிகிரிக்கு மேல் 100 டிகிரி எட்டியிருந்தாலும் வங்க கடலோரம் 100 டிகிரிக்குள் இருக்கிற நிலையில அது மே மாத முதல் வாரத்தில் வங்கக்கடலோர வெப்பநிலையையும் உயர்த்தும். நிகழ்வு உருவாகும் பொழுது நெருங்கி வந்தால் மழைப்பொழிவு கூடுதலாகும். ஆனால் இப்பொழுது வரைக்கும் தொடாமல் நேரடியாக வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்க பகுதிக்கே அந்த மே மாத நிகழ்வு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நாளிலே அது விலகி செல்லும் நேரத்தில் வெப்பசலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே படிப்படியாக பரவலாகும். மே முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து மழைப்பொழிவு கேரள கர்நாடக எல்லையோரம் தொடங்கி தென் மாவட்டங்கள் தொடங்கி பிறகு இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் மத்திய மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு கொடுக்க தொடங்கி அதே நேரத்தில் கடலோரமும் மே மத்திய நாட்களிலே கடலோரமும் ஆங்காங்கே கொடுக்க தொடங்கி மே இறுதி 10 நாள் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. எல்லாமே வெயிலுக்கு பிறகுதான், வியர்வைக்கு பிறகுதான், புழுக்கத்திற்கு பிறகுதான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் வெயில் குறைவாக காணப்பட்டாலும் வியர்வைக்கும் புழுக்கத்திற்கும் பஞ்சம் இருக்காது. மே மாதமும் வியர்வையும் புழுக்கமும் தொடரும். ஏப்ரலை விட வெயிலும் புழுக்கமும் மே மாதத்தில் கூடுதலாக இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் உள் மாவட்டங்களிலே அதிகமாக இருக்கக்கூடிய அனல் காற்றும் இரவு நேர புழுக்கமும் மே மாத முதல் வாரத்தில் கடலோரத்துக்கும் கிடைக்கும். ஆனால் மே மாத முதல் வாரத்துக்கு பிறகு வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு படிப்படியாக பரவலாகும். மே இறுதி 10 நாள் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அரபிக்கடலில் மே இறுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி, அதனால் ஏற்படக்கூடிய அதாவது கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களிலும் கேரளாவிலும் கேரளாவின் எல்லையோர தமிழ்நாட்டிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மேற்கு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று கிட்டத்தட்ட உறுதியாகவே தெரிகிறது. ஆக மே பிற்பகுதி நல்ல மழைக்கு வாய்ப்பு. அதுவரை மே முதல் வாரம் வரை, குறைந்தபட்சம் மே முதல் வாரம் வரை கண்டிப்பாக இந்த அனலையும் வெயிலையும் நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கேரள எல்லையோரத்திலும் கர்நாடக எல்லையோரத்திலும் தாளவாடி போல், சுருளக்கோடு போல், சோலையாறு போல் ஓரிடங்களில் மட்டுமே மழைப்பொழிவு கொடுக்கும். பரவலான மழைப்பொழிவு என்பது மே 10 தேதிக்கு மேல்தான் கிடைக்கும். முதல் வாரத்தில் தொடங்கும். பொறுமை காக்க வேண்டியது மிகவும் அவசியம். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மே இறுதியில் பெய்யக்கூடிய மழை தென்மேற்கு பருவமழை போல் கொடுக்கும். ஆனால் அது தென்மேற்கு பருவமழையாக அமையாது. மே 31 அல்லது ஜூன் 1, 2 தேதிகளிலே மேலும் ஒரு புதிய வலுவான நிகழ்வு உருவாகி கேரளா மற்றும் கர்நாடகாவிற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை தொடக்கி கொடுக்கும். ஆனால் அந்த நிகழ்வு மிக வேகமாக வடக்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு பருவமழையின் தொடக்கத்தை கர்நாடகா வரை எடுத்துச் சென்று பிறகு முன்பருவ மழைப்பொழிவாக குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதி வரைக்கும் கொடுக்கும். அது தொடர்ந்து பருவமழை முன்னேற்றத்தை எடுத்துச் செல்லுமே தவிர தொடர்ச்சியாக அந்த நிகழ்வுக்கு பிறகு ஒரு சீரான மழைப்பொழிவு இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றமாக செல்லக்கூடிய இடத்துல நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு முன்னேறும். ஜூலை மாதமும் மேலும் ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது. அது கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத்திற்கு, கோவாவிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே கோவாவை மையமாக வைத்து ஜூலை மாதம் கொடுக்கக்கூடிய மழை மிகச் சிறப்பான மழைப்பொழிவாக அது கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் கொடுக்கும் என்றும், முதலிடத்தை கோவா பெறும் என்றும், இரண்டாவது இடத்தை வடக்கு கர்நாடகா, தெற்கு மகாராஷ்டிரா பெறும் என்றும், தெற்கு கர்நாடகா, கடலோர கர்நாடகா அடுத்த இடத்தையும், வடக்கு கேரளா அடுத்த இடத்தையும் பெறும். தெற்கு கேரளா பிற பகுதியை ஒப்பிடும்போது குறைவாக பெற்றாலும் மே இறுதி மற்றும் ஜூன் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து ஜூலையிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும்.